ஆ வணக்கங்க. இது வந்து Bio Gas. இது ஒரு இதெல்லாம் யூடியூப்லலாம் வந்தது தான். இது அவங்க வேறு மாதிரி மெத்தடில் தயார் பண்ணியிருந்தாங்க. அது அவங்க வந்து கேஸுக்கெல்லாம் எடுக்கிற மாதிரின்ட்டு கேஸுக்கு உண்டான ப்ரொவிஷனும் நான் வச்சுருக்கிறேன். நான் இதெல்லாம் இதெல்லாம் என்னுடைய சொந்த முயற்சியில் தான் இது பண்ணது. இது இது வந்து ஐம்பது லிட்டர் உள்ள ட்ரம். இது இந்த ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேப் வச்சுருக்கிறேன். இந்த பேரிங் சிஸ்டம் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருந்து வந்து ஒரு ஒரு மூணு அஞ்சு இன்ச்சுக்கு வந்து ஒரு பெரிய வால்வு, ஒன்றரை இன்ச்சு வால்வு. இது எதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த கழிவுகள் எல்லாம் நம்ம வெளியேற்றத்துக்கு, ஓகேங்களா. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தான் இது வந்து பியூர் லிக்விட். நம்ம வந்து நம்ம வேஸ்ட்டு இந்த காய்கறி கழிவுகள்லாம் ஒரு ட்ரம்மில் போட்டோம்னா இந்த கீழே வந்து ஒரு ஃபெர்டிலைசர் வரும் பார்த்தீங்களா, டீ கம்போஸ். அந்த த த தண்ணி வந்து இதில் வந்துடும். ஸோ இப்போ இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து மறுபடியும் ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சுக்கு மேலே வந்து நம்ம இதை வச்சுருக்கோம். இதில் வச்சு இன்றைக்கி என்னென்னா கீழே கசாடு நீங்கிடும், மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிக்விட் ஃபார்ம் வரும். ஸோ இதை நம்ம தண்ணி டைலூட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செடிகளுக்கு நல்ல ஒரு ஃபெர்டிலைசர் இது, சரிங்களா. அதான் அந்த டீ கம்போஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மெத்தட் இது. இது வந்து ஐம்பது லிட்டரு உள்ள ட்ரம்மு. இது வந்து ரெண்டங்குளம் பைப்பு. இந்த ரெண்டங்குளம் பைப்பை வந்து பார்த்தீங்கன்னா நெட்டுக்காக வந்து கீழ்பாகம் வரைக்கும் நான் இங்கே வச்சுருக்கிறேன், அடிபாகம் வரைக்கும். இந்த அடிபாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி டிகிரியில் ஒரு கிராஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம கழிவுகள் போட்டோம்னா அந்த சைடு வழியாக வந்துடும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சி ஒன்று எடுத்துக்கணும். எடுத்துட்டிங்கன்னா அந்த உங்களுடைய காய்கறி கழிவுகள்லாம் இதில் போடலாம். எனி வேஸ்ட்டு, அதாக சாம்பார், ரசம், இதில் போடாதது போடக்கூடாத பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வெங்காய தோலையும் அந்த முருங்காய் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு கம்போஸ் ஆகாது, டீகம்போஸ் ஆகாது. அதனால் அது மட்டும் நம்ம தவிர்த்தணும். மீதி அனைத்து பொருளுமே நீங்கள் போடலாம். எது எது மிச்சம் மீதி குழம்புலேருந்து கெட்டு போனதுலேருந்து எல்லாமே நீங்கள் இதில் இதில் இந்த இதில் போட்டுடலாம் கழிவுகள். அதே மாதிரி அரிசி கழுவுற தண்ணி, அந்த இது நம்ம கிரைண்டரில் மாவாட்டுற தண்ணி, அந்த கழுவுற தண்ணி அனைத்துமே இதில் நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கலாம். பண்ணிட்டீங்கன்னா இதை நம்ம கேஸாகவும் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். ஸோ இப்போ இதை நான் வந்து இப்போ ஆனில் வச்சுருக்கிறேன். இது ஃபஸ்ட்டு மெத்தடு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ சாணத்தை தண்ணியில் ஒரு பத்து லிட்டரில் கரைச்சி இந்த ஓட்டை வழியாக நம்ம ஊற்றிடணும். ஊற்றி விட்டுட்டு அது வந்து அது கூடவே வந்து நம்மக்கிட்ட டபிள்யூசி இருந்ததுன்னா அந்த டபிள்யூடிசியும் போட்டு நம்ம இது பண்ணிங்கன்னா சீக்கிரமாக பர்மெண்டேஷன் ஆகும். ஸோ அது வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆகும். இது ஆகிறதுக்கு கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். எகைன் வந்து நம்ம ஃபர்தராக என்னென்ன பொருள்களையும் போடலாம். பூவிலேருந்து காய்கறியிலேருந்து என்னென்ன வேஸ்ட்டு பொருள் இருக்குது அத்தனையுமே நீங்கள் இதில் ஃபில்லப் பண்ணலாம். ஃபில்லப் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து இது எல்லாமே வந்து எம்சில் போட்டு க்ளோஸ் பண்ணிடணும் உங்களுக்கு. ஸோ அது வெளியில் லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ட்ரம்மையும் நான் அதே மாதிரி தான் ஃபுல்லாகவே நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். நான் எம்சில் போட்டுட்டு இந்த இதுக்கும் போட்டுட்டாச்சு. இது வந்து நம்ம ஆர்ஓ பிளான்ட்டுக்கு நான் ரெடி பண்ணதுனால இதை போட்டு வச்சுருக்கிறேன்.
ஸோ இப்போ இப்போ பாருங்கள், இந்த லிக்விட் பாருங்கள். நீங்களே இது வீடியோ வச்சுக்கிட்டு நான் எடுக்கிறேன் நான், புரியுதுங்களா? இந்த பாருங்கள், இப்போ இந்த ஒரு லிக்விடில் வரும் பாருங்கள். பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? வெறும் பியூர் வாட்டர் இது நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து நம்மளுக்கு செடிகளுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு இது ஃபெர்டிலைசர், சரிங்களா? இதை நம்ம கம்போஸ்ட் பின்னில் போடுற அடி உரம் தான் இது, அந்த டீ கம்போஸ்ட்னு சொல்கிறது. ஸோ இது வரும் லிக்விடாக தான் நம்மளுக்கு வரும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். இது வந்து எல்லாமே நம்ம போடலாம், சரிங்களா? இதுதான் ஒரு சின்ன ஒரு குறிப்பு. தயார் பண்ணுறதாங்கன்னா தயார் பண்ணிக்கலாம். சிம்பிள் இதுதான் எல்லாமே. மொத்தம் ஒரு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாயில தான் முடியுது எனக்கு, சரிங்களா? அது மாதிரி கூட நீங்கள் பயன்பெறலாம். நன்றி.